ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது, வேறு எவருக்கும் இல்லை. உயிராக இருக்கிற மனிதனுக்கு கூட இல்லை. வண்ணல் குவத்தல் இல்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கு என்ற கொள்கையை கொள்ள எங்களை பார்த்து நீங்க சிற்கில இருக்கீங்க சிற்கில இருக்குன்னு சொன்ன அபாண்டமான குற்றச்சாட்டு அல்லவா என்று நாங்க சொன்னது உண்மைதான். நீங்க வித்தியாசம் சொல்லலையேங்கிறீங்க, வித்தியாசம் சொல்லிக்கிட்டே இருக்குமா காலையில இருந்து. நாம் பார்ப்பது இறைவன் பார்ப்பது வேறு. நமக்கு எல்லை இருக்கிறது, இறைவனுக்கு எல்லை இல்லை. இறைவன் நமக்கு கொடுத்தது இறைவனுக்கு யாரும் கொடுக்கவில்லை. வித்தியாசம் சொல்லிக்கிட்டு இருக்கோமே, வித்தியாசம் இருக்குன்னு சொல்லியும் கூட நீங்க சிறுக்கில இருக்கீங்கன்னு சொன்னா அது அபாண்டமான குற்றச்சாட்டு தான். இருவேறு கருத்துக்கு இடம் கிடையாது. அதை நினைவில் வைங்க. இன்னொன்னு, எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்க சொல்லிட்டோம். எங்க நிலைப்பாடு சரியா இல்லையா அதை சொல்லுங்க. உங்க நிலைப்பாடு சரின்னு சொன்னா பிரச்சனை முடிச்சுக்கிருவோம். இல்ல இவங்க எங்களுடைய நிலைப்பாடு தவறு என்றால் அதற்கான காரணத்தை சொல்லி அதற்கான ஆதாரங்களையும் நீங்க தரணும். உங்க எங்களுடைய நிலைப்பாடு என்ன? எவ்வளவுதான் வலிமார்கள் உதவி செய்வாங்கன்னு சொன்னாலும் கேட்பாங்கன்னு சொன்னாலும் பார்ப்பாங்கன்னு சொன்னாலும் எல்லை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பார்வைக்கும் கேள்விக்கும் எல்லை இல்லை. இது எங்க நிலைப்பாடு. இது சரியா இல்லையா? அதே போல பார்த்தாலும் கூட நாம் வலிமார்களுடைய பார்வைக்கும் இறைவனுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா இவர்களுக்கு எல்லை உண்டு, இறைவனுக்கு எல்லை இல்லை. இவர்களுக்கு சுயமா எதுவும் செய்ய தெரியாது, அல்லாஹ்வா பார்த்து கொடுத்தது என்கின்ற வித்தியாசத்தை நாம் வைக்கிறோம். இந்த நிலைப்பாடு சரியா இல்லையா? நீங்க சரின்னு சொன்னா பிரச்சனையே கிடையாது. இல்ல தவறுன்னு சொன்னா அதுக்கு நீங்க எடுத்து காட்டுங்க. எங்க நிலைப்பாடை நாங்க தான் சொல்லணும். எங்க நிலைப்பாடு சரியா இல்லையாங்கிறத விவாதிக்கணுமே தவிர, இல்ல இல்ல உங்க நிலைப்பாடு இதுதான் என்று நீங்களே திணித்து அதனால நாங்கள் சிறுக்கு என்கிறோம் பேலா. எங்க நிலைப்பாடு என்ன, அது சரியா தவறா, அதுக்கு ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்களாக திணிக்காதீங்க. நீங்கள் இந்த நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறீர்கள், அப்ப நீங்களா திணிக்காதீங்க. அப்ப நாங்களே ஒன்ன திணிச்சு நீங்க அப்படிதான் இருக்குன்னு சொல்லலாமா? அது சரியா வருமா? அது நியாயமா? அப்ப இது அமாண்டம் தானே. நான் எங்களுடைய நிலைப்பாட்டு பிரகாரம் உங்க பதில் என்னன்னு கேட்டா, நீங்களே உங்கள் நிலைப்பாடு இதுதான் என்று நீங்க தீர்மானிக்கிறீங்களே எங்கள் நிலைப்பாட்டை. எங்களுடைய நிலைப்பாடை நாங்க தெளிவா சொல்றோமே. அல்லாஹ்வை போல் எதுவும் இல்லைங்கிறத காலையிலும் சொன்னோம், மத்தியானம் சொன்னோம், இன்னைக்கும் சொல்லுவோம், என்றைக்கும் சொல்லுவோம். அல்லாஹ்வை போல் எதுவும் இல்லைதான். இதுல எந்த கருத்துக்கும் இடம் இல்லை. எங்களுடைய அந்த கலியக்காடு வாதத்திலே கூட குறிப்பிட்டது அல்லாஹ்வால் வழங்கப்படுகிறது. ரொம்ப தெளிவா இருக்கிறோம். அங்கேயே நாங்க எங்களுடைய வேறுபாட்டை காமிச்சு தான் இருக்கிறோம். வலிமார்களுக்கு சுயமா ஒண்ணுமே கிடையாது, அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, தகுதியும் இல்லை, ஆற்றலும் இல்லை, அல்லாஹ் தான் கொடுத்தான். அங்க வித்தியாசப்படுத்திட்டோம் அப்படிங்கிறத நீங்க நினைவிலே வைங்க. அடுத்ததாக நீங்க சொல்றீங்க, இப்ப எட்டு நூறு கோடி இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் காலம் போனாக்கா ஆயிரம் கோடி ஆயிருமே அப்படிங்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் காலமா லட்சம் கோடி ஆயிருமே. லட்சம் கோடியா இருந்தாலும் சரிதான், கோடி கோடியா இருந்தாலும் சரிதான், கோடி கோடின்னு இன்னும் பத்து கோடி போட்டாலும் சரிதான். எல்லையா எல்லை இல்லையா?
எத்தனை கோடி வேணாலும் போடுங்க, கியாமத்து நாள் வரைக்கும் கோடி கோடி வரட்டும், எல்லையா எல்லை இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது இங்க பேச்ச அடிபட்டு போகுது அப்படிங்கிறத நீங்க நினைவிலே வைங்க. அதே போல எங்கிருந்து அப்படின்னு சொன்னா பூமியை தாங்க எடுக்கும். வலிமார்கள் எங்க இருக்கிறாங்க? பூமியில தானே இருக்கிறாங்க. நம்ம எங்க இருக்கிறோம்? பூமியில தானே இருக்கிறோம். நீங்க எங்கிருந்து சொன்னாலும் பூமியோட எல்லைக்குள்ளதான் இருக்கும். வியாழன் கிரகத்தை எடுக்காது, புதன் கோளை எடுக்காது, அதே போல சந்திரன் எடுக்காது. ஏன் அங்கெல்லாம் மனிதர்களும் இல்லை, வலிமார்களும் இல்லை. இப்ப இருக்கிற வச்சுதான் நம்ம பேசணும். பூமிங்கிறது ஒரு எல்லை உள்ள ஒரு உருண்டை, அதுக்குள்ளதான் இவ்வளவு பேர் இருக்கிறோம். எத்தனை பேரும் சொன்னாலும் எல்லை இருக்கிறது, எங்கிருந்து சொன்னாலும் எல்லை இருக்கிறது. அப்ப சந்திரனா, அதே போல சூரியனா, அதே போல சூரியனை மக்கள் வசிக்க முடியாது ஒரு விஷயம். இப்படி கோலங்களை பத்தி பேச அங்க மக்கள் நாமே இல்லை. இருக்கிற சப்ஜெக்ட் என்ன, எங்க இருக்கிறோமோ அதை பற்றி தான் கூடுமா கூடாதா? நம்மளும் பூமி உருண்டை வசிக்கிறோம், இங்க இது செய்வது கூடுமா கூடா அப்படின்னு தான் பார்க்கணும். எங்கிருந்து சொல்லிவிட்டாலே, யார் வேணா சொல்லிவிட்டாலே எல்லை இல்லாததான் நீங்க நினைக்க வேணாம். எல்லை இருந்தும் கூட யாருங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவோம். இப்ப கூட நான் உங்கள்கிட்ட சொல்றேன், யார் வேண்டுமானாலும் கேள்வி கேளுங்கிறேன். நான் சொல்லிட்டேனால எல்லை இல்லைன்னு அர்த்தமா? நான் யார் வேணா கேள்வி கேளுங்கண்டா, இங்க அரங்கிலே குழுமி இருக்கிற எல்லை உள்ள மனிதர்களே யார் வேணுமானு தான் அர்த்தம். ஆக இப்படி சொல்லிட்டனால எல்லை இல்லாதவங்க அப்படி அர்த்தம் சொல்ல தேவையில்லை. இடத்தை பொறுத்து யார் வேணா கேளுங்க, இப்போ நான் சொல்றேன். ஆனா எல்லை உள்ள மனிதர்களை பார்த்து தான் சொல்லுகிறேன். குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் இருக்குங்க எண்ணிட்டா. ஆனா சொன்னது யார் வேணுமானாலும் தான். அதே போல உலகத்துல யார் வேணாலும் சொன்னாலும் எந்த பயிர் வச்சாலும் கோடி கோடின்னு வந்தாலும் அது எல்லை உள்ளதுதான். அதனால தெளிவாய் போச்சு, எல்லை இருக்கிறது. இறைவனுடைய ஞானத்திற்கும் அவனுடைய பார்வைக்கும் அவனுடைய கேள்விக்கும் எல்லை இல்லை என்று வரும்பொழுது மிகப்பெரிய வித்தியாசத்தை நம்ம காட்டுறோம் அப்படிங்கிறத நினைவிலே வைங்க. அதே போல பிரித்தறிகின்ற ஆற்றல் அப்படின்னாங்க. இப்ப பத்து நூறுன்னு சொன்னது உதாரணத்துக்கு தான், ஆயிரம்னு சொன்னாலும் அதுவும் குறிப்பிட்ட எல்லை தான். நீங்க எல்லையே இல்லை, எண்ணிக்கையே இல்லைன்றாதான் பிரச்சனை அப்படின்னாங்க. நான் சொல்றேன், பிரித்தறிகின்ற ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் ஒருவனுக்கு இருக்கிறது என்று மட்டும் சொல்லாமா? இங்க எண்ணிக்கையா? இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நீங்க உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருந்தால் பத்து பேர் பத்து பத்து பேருக்கு அது இருக்கலாம் என்று நீங்க ஒப்புக்கொள்ளலாமா? நூறு பேருக்கா இருந்தா ஒப்புக்கொள்ளலாம், ஏன்னா குறிப்பிட்ட எல்லையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா? அல்லாஹ் மட்டும் இருக்கிறத ஒரு ஆளுக்கு மட்டும் இருக்கிறத எப்படிங்க சொல்லலாம்? யோசிச்சு பாருங்க. நீங்களே சொல்லிட்டீங்க பிரித்தறிகின்ற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொல்லிட்டீங்களே. அது இன்னொரு ஆளுக்கு சொன்னா சிறுக்குன்னு சொன்னா பல பேர் சொன்னாதான் சிறுக்கு வருமா? அளவு இல்லைன்னா சிறுக்கு வருமா? நமது சொல்லிட்டோமாங்க, இந்த பூமி உருண்டைங்கிற எல்லை விட்டும் தாண்டாது. மக்களா இருந்தாலும் சரி, வலிமானா இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட இடத்திற்குள் இருக்கிறார்கள். வார்த்தை வேண்டுமானால் எங்க இருந்துன்னு சொல்லலாம், யாருன்னு சொல்லலாம். அப்போ குறிப்பிட்ட மனிதர்களைத்தான் குறிக்கும். நான் அரங்கத்தில் உள்ள மனிதரை பார்த்து யார் என்று சொன்னதை போல. அதனால் இதுல பாரதூரமான தவறான விளக்கமெல்லாம் வேணாம், ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அதனால இன்னொன்னு சொன்னாங்க, இன்னஹு ஹுவஸ் சமீஉல் பஸீர் அப்படின்னு சொல்லும் பொழுது உயிரா இருக்கிற மனிதன்ட்ட கேட்கண்டாலும் தப்பாயிருமேண்டு நம்ம என்ன சொன்னோம்? அப்படி யாரும் கேட்டாலும் தப்பு தான், ஆனா உங்களுடைய விளக்க பிரகாரம் கேட்பானேன்னு சொன்னோம். அல்லாஹ் சொல்லிட்டானே கேட்பவன், அதனால வலிமார்களுக்கு இந்த ஆற்றல் இல்லைன்னு சொன்னீங்களே, அப்படி பார்த்தா இதே வசனத்தை வச்சுக்கிட்டு கேட்டல்ங்கிற சக்தி உங்களுக்கு இல்லைன்னு எவனா சொல்லுவானே? ஏன் அங்க வெறுமனே கேட்பவன் பார்ப்பவன் தானே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அந்த சக்தி உனக்கு இருக்குன்னு எப்படிப்பா சொல்லலாம்னு யாராவது கேட்பான தவறான விளக்கத்துல நீங்க விளங்குற மாதிரி என்பதற்காகத்தான் சுட்டி காட்டணும். அல்லாஹ் சொன்னது உண்மை. வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார வல் அஃபீதா அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இறைவன் உங்களுக்கு கேள்வி ஞானத்தையும் பார்வை ஞானத்தையும் தந்திருக்கான்னு சொல்றான். அது நமக்கு இருக்குங்கிறோம். தந்திருக்கிறான்ல, எல்லை இருக்கிறது. இறைவனுக்கு எல்லை இல்லை. இன்னொன்னு, நாம பெற்றதல்ல, இறைவன் தந்தது. இங்க இந்த வசனத்தை தான் நம்புறோம், அல்லாஹ் நமக்கு தந்ததுன்னு நம்புறோம்ல, வித்தியாசம் வந்துருச்சுல. வலிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தாங்கிறதுல அப்ப எங்க எங்கிருந்து சொல்லிவிட்டோங்கிறதுனால அல்லாஹ் நேராக்கிறோமா? எங்க இருந்தாலும் பூமி உலகம் விட்டு தாண்டாதுங்க. இன்னைக்கு சொல்றாங்க பூமி உலகம் விட்டு தாண்டலாங்க. எங்க இப்ப எங்கிருந்து நாங்க சொன்னாலும் பூமியில் ஏதோ ஒரு பகுதி தாங்க. இப்ப குறிப்பிட்ட எல்லாம் இல்லைங்க, நீங்க முடிவுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படிங்க அல்லாவுக்கு நேரம் ஆக்குவோம்? நாங்க Thowheedh ரொம்ப நிலையா இருக்கிறவங்க, அதனால நாங்க ஷிர்கு பண்ணல, பண்ணக்கூடாது. அதே போல பாருங்க, ஆனா தமிழ்நாடு Thowheed ஜமாத்து தான் ஷிர்கில் இருக்காங்கிறத நாங்க பட்டியல் போட்டோம், பதில் வரலையே. சஹாபா பெருமக்கள்ல சில பேர் காபிர்கள் நீங்களே, அதன் மூலம் தமிழ்நாடு Thowheed ஜமாத்து குஃபருக்கு வந்துருச்சு. உங்க பதில் என்னன்னு கேட்டோம், இல்ல. அப்ப நாங்க குஃபர்ல இருக்கிறோம், அவங்க ஒப்புக்கொண்டாங்க. மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம். இதுவரைக்கும் ஒரு பதில தரலையே. திடீர்னு வச்சாலும் பரவாயில்லை, எப்பயுமே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல பாருங்க, நீங்க கிறிஸ்தவ கலாச்சாரத்தை அமுல்படுத்துறீங்க அப்படின்னும் பதில் இல்ல. அப்ப கிறிஸ்தவ கலாச்சாரத்திலே தமிழ்நாடு Thowheed ஜமாத் இருக்கிறங்கிறத அவங்க ஏற்றுக்கொண்டுட்டாங்க. காபிருக்கு எப்படிங்க சலாம் சொல்றீங்க, அது சொல்லலாம்னு கூறுறீங்க அப்படின்னு கேட்டோம். என்ன கலாச்சாரத்தின் பக்கம் மக்கள் அழைச்சுக்கிட்டு போறீங்க? காபிர்களுக்கு சலாம் சொல்லாம அப்படிங்கிறீங்க, முஸ்லிம போய் காபிருங்கிறீங்க, எந்த கலாச்சாரத்தை அழைச்சுக்கிட்டு போறீங்க அப்படின்றம அதுதான் பதில் இருந்ததா? தற்கொலை செஞ்சுட்டான் அவன் முஸ்லீமாக இருந்தாலும் அவன் நிரந்தர நரகத்துக்குள்ளானவன், அவன் காபிருன்னு சொன்னீங்களே. ஒரு முஸ்லிம் காபிருன்னு சொன்னா நீங்கள் காபிரா போயிருங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி எச்சரிக்கை விடுத்திருக்காங்களே புகாரோட Hadhees சுட்டி காட்டணும், அதுக்கு பதில் வரல. அப்ப நாங்க குஃப்ரிலே தான் இருக்கிறோங்கிறத தமிழ்நாடு Thowheed ஜமாத் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதனால ஷிர்க் என்பது மிக பொல்லாதது, யார் வேணுமானும் சரிதான், யாரும் செய்யக்கூடாது, இறைவனுக்கு நிகராக எதிலும் இணையக்கூடாது. அதைத்தான் அல்லாஹு தாலா கண்டிக்கிறான். இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், நிச்சயமாக இணை வைத்தல் என்பது மிக கொடூரமான அநீதமாகும் அப்படிங்கிறான். அதே போல இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, இணை வைத்தலை இறைவன் ஒரு காலும் மன்னிக்க மாட்டான், மற்ற பாவமா இருந்தால் நாடி உங்களுக்கு மன்னிச்சிருவான்னு அல்லாஹ் சொல்றான். அதனால கற்பனையிலே விக்கிரகங்களை வைத்து வணங்குவதும் கூட ஷிர்கு, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதனால ஷிர்கிலிருந்து வெளியே வாங்க. அது மட்டுமல்ல, யாராவது ஷிர்கு பண்ணா இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, இணை வைத்தா அல்லாஹு தாலா நரகத்தையே ஹராமாக்கிடுவான் அவங்களுக்கு. அப்ப இந்த உலகத்துல பிறந்தது அர்த்தம் இல்லாம போயிருவாங்க. இந்த ஆ வார்த்தையை மாத்திட்டேன். ஆனா ஜன்னத்துங்க ஆயத்து சரிதான், ஆயத்து சரிதான், ஆனா ஆயத்து எந்த பிழையும் கிடையாதுங்க. வார்த்தையை மாற்றி சுட்டி காட்டியதற்கு நன்றி. ஜன்னத்தை ஹராமாக்கிட்டான்.